Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். முத்துக்குமரன் அப்படின்னா உழைப்புக்கு மறுமுகமாக நம்மளால் முத்துக்குமரனை பார்க்க முடியும். இந்த வீட்டில் உங்களுக்கு எவ்வளோ சஃபிஸ்டிகேட்டடாக இருக்குது, உங்களால் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியும், இத்தனை பேரை உங்களுக்கு தெரியாத நபர்களாக இருந்தாலும் அவங்க கூட நீங்கள் ஃபன் பண்ணலாம். ஒரு சிலர்லாம் வந்துட்டு வீட்டிலேருந்து நேற்று வெளியே போகும்போது சொல்கிறாங்க, ரொம்ப சேஃபஸ்ட் பிளேஸாக, ரொம்ப ஃபன்னான பிளேஸாக நாங்கள் இந்த வீட்டை பார்க்குறோம் அப்படின்னு. எல்லா கஷ்டங்களும் மறந்து, உங்களோட வேலையும் மறந்து, நம்ம எதுக்காக வந்திருக்கோன்ற நோக்கத்தையும் மறந்து, நீங்கள் பொறுக்கித்தனம் பண்ணுறதுனாலும் பொறுக்கித்தனம் பண்ணலாம், இல்லை பொறுப்பாக இருக்கனாலும் பொறுப்பாக இருக்கலாம் அப்படின்னு பல விஷயங்களை அந்த வீடு கற்றுக் கொடுக்கும். பட் அப்படிப்பட்ட வீட்லேயும் கூட உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உழைப்புக்கு மறுமுகமாக முத்துக்குமரன் இருந்ததை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் எனக்கு எப்போதுமே முத்துக்குமரன் மேலே ஒரு சின்ன வருத்தம் என்ன இருக்குது அப்படின்னா, அவரோட அன்பு காட்டுற விதம். முத்துக்குமரன் எப்போதுமே வந்து அன்புன்றதை ரெண்டாவதாக ஒதுக்கி வச்சுட்டு தன்னோட உழைப்புக்காக ஓடுற ஒரு மனிதராக பார்த்துருக்கேன். லைக் நம்ம முத்துக்குமரன் அவரோட எக்ஸ் லவ் பற்றி ஷேர் பண்ணும்போது சொல்லியிருக்கார், அந்த பொண்ணுக்காக நானுமே அன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன். ஒரு பொண்ணாக பார்க்கும்போது முத்துக்குமரன் மேலே எனக்கு செம்ம கோபம் வந்தது. ஏன்னா ஒரு பொண்ணு உனக்கு அத்தனை தடவை ஃபோன் பண்ணால் பேசாத வையி அப்படின்னு சொல்கிறதாகட்டும், இல்லை அந்த பொண்ணு எத்தனை நாள் கழிச்சு கூப்பிட்டாலும் அதே எக்ஸ்பிரஷன் தான், அதே அந்த ஃபீலிங்ஸ்லாம் விட்டுட்டு எனக்கு என்னோட இலக்கை நோக்கி ஓடணும் அப்படின்னு பல இடங்களில் பயணிச்சிருக்கேன்னு இருக்காரு. ஸோ அந்த அன்பு எப்போதுமே எனக்கு கம்மியாக இருந்திருக்கு. நான் வீட்டுக்கு போகிறது கூட ஏதோ ஒரு விஷயம், எங்கள் ஊருக்கு நான் போகணும், ஏதோ ஒரு பட்டிமன்றம் போகிறேன் அப்படின்னா கூட தான் அப்போ தான் நான் அம்மா வீட்டுக்கே போயிட்டு அம்மாட்ட பேசிட்டு போவேன், டெய்லி ஃபோன் பண்ணிடலாம் பேச மாட்டேன் அப்படிலாம் அவர் சொல்லும் போது நான் கொஞ்சம் வருத்தப்பட்டிருக்கேன், முத்து கிட்ட ஏன் அந்த அன்பு மிஸ் ஆகுது அப்படின்றது. பட் இன்னைக்கு அந்த வீடு அவருக்கு உணர்த்தி இருக்கு அப்படின்னு அவர் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப நிறைவா இருந்தது. முத்துக்குமரன் இப்போ ஒரு ஃபுல் பேக்கேஜான ஒரு பர்சனாக பார்க்குறேன். ஏன்னா அவர் சொல்றாரு இல்லையா, இந்த இயந்திரமா நான் ஓடிட்டு இருந்தேன் இத்தனை நாளும், என்னோட உழைப்பு என்னோட வேலை அதை நோக்கி போகணும், இதுதான் இலக்கு அப்படின்னு பயணிச்சிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு இயந்திரத்திலிருந்து இயல்பு மனிதனா மாறி இருக்கேன் அப்படின்னாரு இல்லையா. அது ரொம்ப பெருமையா ரொம்ப சந்தோஷமா இருந்து, குமரா நீ இதை கத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடு அவருக்கு அதெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கு. ஏன்னா அன்போட வேல்யூ என்னன்றதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த வீட்டில் நண்பனை பார்த்திருக்கார், அண்ணனை பார்த்திருக்கார், தம்பி, மாமா, மச்சான், மாப்பிள்ளை, ஃப்ரெண்டு, தங்கச்சின்னு எல்லா உறவும் இந்த வீடு கொடுத்துருக்கு. ஒவ்வொருத்தர் போகும்போதும் அந்த வலி இருக்கு இல்லையா, அதை அவர் உணர்ந்துட்டார். நம்ம கூடவே இருக்கும்போது நமக்கு அவங்களோட அன்பு தெரியாது. நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே, ஃபோன் எப்போ வேணாலும் பேசிக்கலாம்னு தோணும். ஆனால் அவங்க இல்லாத அந்த நொடி தான் தோணும், ஐயோ எங்கள் அப்பா எனக்கு பேசும்போது நான் பேசியிருந்துக்கலாம், ஐயோ எங்கள் அம்மா எனக்கு கொஞ்சும் போது நான் அதை அக்செப்ட் பண்ணிருக்கலாமே, அதை விட்டு எனக்கு வேலை இருக்குமா அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். பட் இன்னைக்கு எல்லாத்தையுமே உணர்றார். தன் கூட ஈக்குவலாக என் பாசத்துக்குரிய எங்கள் அண்ணனா இருந்த தீபக் வெளியே போகும்போது என் மனசு வலிக்குது. எனக்கு தெரியும் இந்த கேம் இப்படிதான் இருக்கும், இல்லை எவிக்ஷன் இப்படிலாம் நடக்கும், மக்கள் தான் ஓட்டு போட்டு உள்ள எடுக்க வைக்கிறாங்க, இருக்க வைக்கிறதும் இல்லை வெளியே அனுப்புறதும் மக்கள் கையில இருக்கு அப்படின்றது புரிஞ்சாலும் மனசு அதை ஒத்துக்காம அழுகுது இல்லையா, போ உன்னை கொன்றுவேன், நீ ஏன் வெளியே போற. அப்ப அவருக்குள்ள ஒரு வலி வந்துச்சு இல்லையா, அது அவரோட பாசத்தை காமிக்குது. அதே மாதிரி சாச்சனா போகும்போது வருத்தமா இருக்கு, எங்க அக்கா மாதிரி நான் நினைக்கிற மஞ்சரி வெளியே போகும்போது எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னார். ஸோ முத்துக்குமரன் அன்போட வேல்யூவை புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடு வந்து ஓகே, நம்ம ஒருத்தர் கூட இல்லாத போது வலிக்கிறது அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டார்னா இனி இருக்கிறவங்களுக்கு அவர் வேல்யூ கொடுப்பார் அப்படின்ற சந்தோஷம் ரொம்ப பெருசா இருந்தது. ஸோ அந்த மனுஷங்கிட்ட எல்லாமே இருக்குங்க. அந்த மனுஷன்கிட்ட நல்ல ஒரு டேலண்ட் இருக்கு, ஹார்ட் ஒர்க்கிங் இருக்கு. ஸோ அவர்கிட்ட இல்லாத ஒரு விஷயமா அந்த அன்பு வந்து அவருக்குள்ள நிறைய இருக்குது. ஆனால் அதை வெளிக்காட்டுற விதம் தான் அவர்கிட்ட தப்பாக இருந்து, பட் இப்போ அதை அவர் புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது அவர் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தார், எனக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸும் வேணாம், ஏன்னா நான் இண்டிவிஜுவலாக கேம் ஆடணும் அப்படின்றக்காக வந்தார். ஆனால் இந்த வீடு அவர் ஒரு மாதிரி மாற்றி கடைசியில் எங்கள் அண்ணன் தீபக் அண்ணன் ஒவ்வொரு இடத்துலையும் தீபக் போனதுக்கப்புறம் இது எங்கள் அண்ணனுக்கான பொங்கல், இது எங்கள் அண்ணன் கிட்ட எங்கள் அண்ணன் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு தீபக் யோசிச்சதாகட்டும், சாச்சனாவை பற்றி புது ட்ரெஸ் போட்டாலே சாச்சனா அப்படின்னு சொல்லி சாச்சனாவை அவர் யோசிச்சதாகட்டும், மஞ்சரி இந்த இடத்துல டிசர்விங்கான கண்டஸ்டன்ட் மஞ்சரியிலே நான் உங்களுக்காக வருத்தப்பட்டது, ஜாக்லின் தன் கூட ஈக்குவல் காம்படிட்டர் அப்படின்னு யோசிக்கிற ஒரு டஃப் காம்படிட்டர் வெளியே போகும்போது அவங்களுக்காக அவர் வருத்தப்பட்ட விதமாகட்டும், இல்லை இவ போனா அப்படின்னா இவளால் அந்த ஸ்பீட் கொடுக்க முடியாதுன்னு அவங்களுக்காக நீ போகாத அப்படின்னு அவங்கள தடுத்து நிறுத்தி அவளும் இந்த கேம்குள்ள இருக்கணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்ட விதமாகட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது மனுஷன் நல்லா மாறிட்டார். ஏன்னா ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக முத்து இப்போ மாறிட்டாரு. ஏன்னா அவர்கிட்ட நல்ல டேலண்ட் இருக்கு. அவரோட பேச்சு திறமைக்கு முன்னாடி யாராலையும் பேச முடியாதுன்றதை ஒவ்வொரு தடவை நிரூபிச்சிருக்காரு. ஸோ பேச்சு திறமை, கடின உழைப்பு, எத்த இடத்துல இருந்தாலும் நீ கூரையில நின்னாலும் நீ கோபுரத்துக்கு போகணும் அப்படின்னா உன்னோட உழைப்பை கொடுத்தா போதும் அப்படின்றதுக்கு ஒரு சான்றா இருந்திருக்கார். அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அவரை பார்த்த பல பேர் இனி இந்த இடத்துக்கு வரணும்னு நினைப்பாங்க. ஓகே, குமரன் ஒரு சின்ன கிராமத்துல பிறந்த குமரனால முடியுதுன்னா நம்மளாலே முடியும் அப்படின்னு தன்னோட திறமையும் கடின உழைப்பையும் நம்பி எல்லாரும் வரலாம். ஆனால் அதை விட அன்பு ரொம்ப முக்கியம் அப்படின்றத இந்த வீடு ஒவ்வொரு எவிக்ஷன் நடக்கும் போதும் நமக்குள்ள அன்பான ஒருத்தங்க நம்ம விட்டு போகும்போது எவ்வளோ வலி இருக்கு. ஸோ அவங்க கூட இருக்கும்போதே அந்த அன்பை நம்ம புரிஞ்சுக்கணும்னு இந்த வீடு அவருக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நேற்று சாச்சனா போகும்போது பல இடங்கள்ல சாச்சனா குட்டி நீ வேண்டாம், என்கிட்ட நீ வராதன்னு தள்ளிவிட்ட மனுஷன், சாச்சனா உனக்கு என்ன ஒண்ணுனாலும் நான் உன் கூட இருப்பேன், விஷால் மாதிரி உன்னை என் கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உன்னை கட்டி பிடிச்சி எனக்கு அன்பு காட்ட தெரியலனாலும் உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்க அண்ணனா நான் உன் கூட நிற்பேன் அப்படின்னு சொன்னதாகட்டும், ரவீந்திரன் சார்கிட்டயோ இல்லை தீபக் குட்டியா அண்ணன் நீ எனக்கு எப்போதுமே என் கூட இருக்கணும்னு, நான் எங்கேயோ ஒரு இடத்துல தப்பா போறேன்னா எனக்கு வழிகாட்டுறதுக்கு நீ வேணும்னு அப்படின்னு சொன்னதாகட்டும், மஞ்சரி வாழ்க்கையில நான் யாரை பார்த்தும் பொசசிவ் ஆனதில்லை, ஆனா எனக்கு இப்படி ஒரு அக்கா வேணும் அப்படின்னு மஞ்சரி மேல ஒரு பாசனை காட்ட விதமாகட்டும், ஜாக்லின் தன்னோட டஃப் காம்படிட்டராக இருந்தாலும் எனக்கான ஒரு நல்ல ஃப்ரெண்ட், அவளை வந்து மற்றவங்க எப்படி வேணாலும் வெளியே பேசிட்டு போட்டும், ஆனால் அவள் என் நல்ல ஃப்ரெண்ட், நான் கடைசி வரைக்கும் அவள் கூட அப்படி இருப்பேன்னு சொல்லி அந்த கேஷ் பாக்ஸ்க்கு அவங்க ஓடும்போது கூட அவர் வேண்டான்னு சொன்னார். முத்து அண்ட் ரயான் ரெண்டு பேருமே ஜாக்லினை தடுத்து நிறுத்தினாங்க. ரயான் அது அவரோட ஃப்ரெண்டு கோவா கேங் அப்படின்னு இருந்தது. ஆனால் முத்தும் ஜாக்லின் போனால் மாட்டுவாங்கன்னு தெரிஞ்சு அவங்க மேலே அவ்வளோ அன்பை காமிச்சார். ஸோ அந்த வீடு அவருக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து முத்து இன்னைக்கு ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பர்சனாக பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. முத்து சொன்ன மாதிரி அவருக்கு அன்போட அர்த்தம் புரிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வாழ்க்கையில் இன்னும் நிறைய உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நாங்களும் வாழ்த்திக்கிறோம். ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.